தற்போதைய அண்மை செய்தி, சென்னை நுங்கம்பாக்கத்தில் போதைப்பொருள் விற்பனை செய்ததாக கடந்த வாரம் பிரசாத் என்பவர் கைது செய்யப்பட்ட நிலையில் இன்று பிரபல தமிழ் நடிகர் srikanth கைது செய்யப்பட்டிருக்கிறார். இதனைத் தொடர்ந்து போலீசார் தீவிர விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். நைஜீரியாவைச் சேர்ந்த ஜீரிக் என்பவரிடமிருந்து கொக்கைனை வாங்கி பிரதீப் என்பவர் சென்னையில் விற்பனை செய்தது விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. மேற்கொண்டு விசாரணையை போலீசார் தீவிரப்படுத்தி வருகின்றனர். அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். நைஜீரியாவைச் சேர்ந்த ஜீரிக் என்பவரிடமிருந்து கொக்கைனை வாங்கி பிரதீப் என்பவர் சென்னையில் விற்பனை செய்து வந்த நிலையில் கடந்த வாரம் அவர் கைது செய்யப்பட்டார். அதனைத் தொடர்ந்து விசாரணையின் அடிப்படையில் சென்னை நுங்கம்பாக்கத்தில் போதைப்பொருள் விற்பனை செய்ததாக கடந்த வாரம் பிரசாத் கைது செய்யப்பட்ட நிலையில் இன்று பிரபல தமிழ் நடிகர் srikanth கைது செய்யப்பட்டிருக்கிறார். தொடர்ந்து போலீசார் விசாரணையை முடுக்கியுள்ளனர். சென்னை நுங்கம்பாக்கத்தில் போதைப்பொருள் விற்பனை செய்ததாக கடந்த வாரம் பிரசாத் என்பவர் கைது செய்யப்பட்ட நிலையில் பிரதீப் குமார் மற்றும் கானா நாட்டைச் சேர்ந்த ஜான் என்பவரை ஆயிரம் விளக்கு போலீசார் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பிரதீப் குமார் மற்றும் கானா நாட்டைச் சேர்ந்த ஜான் ஆகியோரை ஆயிரம் விளக்கு போலீசார் கைது செய்து விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையின் அடிப்படையில் நடிகர் srikanth உள்ளிட்டோர் போதைப்பொருள் பயன்படுத்தியதாக தெரிய வந்த நிலையில் பிரதீப்பிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் பல்வேறு நடிகர் நடிகைகளுக்கு போதைப்பொருள் விற்பனை செய்தது தெரிய வந்தது. அதன் அடிப்படையில் srikanth கைது செய்யப்பட்டிருக்கிறார். மேலும் தீவிர விசாரணையை போலீசார் முடுக்கியுள்ளனர். அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். கடந்த வாரம் கைது செய்யப்பட்ட பிரதீப் விசாரணை மேற்கொண்ட நிலையில் நடிகர் srikanthுக்கு சம்மன் அனுப்பப்பட்டு அவரிடம் நடத்திய விசாரணைக்கு பிறகு அவருக்கு மருத்துவ பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டு அவர் போதைப்பொருள் பயன்படுத்தியது உறுதி செய்யப்பட்ட நிலையில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் சந்தோஷ் இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். சந்தோஷ், இன்று தமிழகத்தையே உலுக்கி இருக்கக்கூடிய ஒரு சம்பவமாக இது இருக்கிறது. குறிப்பாக திமுக ஆட்சியில் போதைப்பொருள் கலாச்சாரம் என்பது மேலோங்கி காணப்படுகிறது. அதிலும் குறிப்பாக கடந்த வாரம் பிரதீப் குமார் என்பவர் கைது செய்யப்பட்ட நிலையில் இன்று நடிகர் srikanth கைது செய்யப்பட்டது மிகப்பெரிய விஷயமாக பார்க்கப்படுகிறது. இந்த இந்த போதைப்பொருள் கடத்தல் மற்றும் இது விற்பனை தொடர்பான விரிவான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
சினிமாவின் முன்னணி நடிகராக வலம் வந்திருக்கக்கூடிய, குறிப்பாக தமிழ் சினிமாவில் ரோஜா கூட்டம் திரைப்படத்தின் அறி அறிமுக கதாநாயகனாக வலம் வந்த srikanth தற்போது இந்த போதைப் பொருள் வழக்கில் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய சம்பவம் என்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. குறிப்பாக இந்த சம்பவத்தை பொறுத்த வரையிலுமே தொடர்ச்சியாக காவல்துறையினர் முழுக்க முழுக்க தீவிர விசாரணையில் ஈடுபட்டிருக்கின்றனர். ஏனென்றால் சினிமா பிரபலங்கள் பலரும் போதைப் பொருள் பயன்படுத்தி வரு வருவதாக எழுந்த குற்றச்சாட்டு என்பது அவ்வப்போது நிரூபணமாகி இருக்கக்கூடிய நிலையில் தற்போது srikanth அவர்களும் சிக்கப்பட்டிருக்கிறார். குறிப்பாக இந்த நுங்கம்பாக்கம் காவல் நிலையத்தில் தற்போது ஒளிப்பதிவாளர் நேரலையில் தீபக் அவர்கள் காட்டி வருவதைப் போலவேதான் srikanth இடம் விசாரணை என்பதும் நடக்கப்பெற்று தற்போது உள்ளே இருக்கிறார். போதைப் பொருள் வாங்கியதும் தொடர்பாகவும் srikanth இடம் இரண்டு மணி நேரம் விசாரணைக்கு பிறகாக உறுதி செய்யப்பட்ட காவல்துறையினர் தற்போது அவரை கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். குறிப்பாக பார்த்தோம் என்றால் இந்த விவகாரத்தை பொறுத்தவரையிலும் ஸ்ரீ கிருஷ்ணாவும் இருப்பார் என்றும் தெரிய வந்திருக்கிறது. குறிப்பாக பார்த்தோம் என்றால் கைது செய்யப்பட்ட நபர்களிடமிருந்து பதினோரு கிராம் கொக்கைன் என்பதும் பரிசு பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. தொடர்ச்சியாக கடந்த மாதம் இந்த பிரச்சனை என்பது எங்கிருந்து தொடங்கியது என்று பார்த்தோம் என்றால் நுங்கம்பாக்கம் தனியார் மதுபான விடுதியில் ஒரு பிரச்சனை தகராறு ஒன்று நடந்திருக்கிறது. அந்த தகராறில் கைது செய்யப்பட்ட பிரசாத் என்ற நபரிடம் என்பதுதான் விசாரணை என்பதும் தொடர்ச்சியாக காவல்துறையினர் முன்னெடுத்திருக்கின்றனர். அந்த விசாரணையின் பிரிவில் அலசி பார்க்கும்போது பல்வேறு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யக்கூடிய சூழல் என்பதும் நிலவி வந்திருக்கிறது. அந்த வகையில் தான் இந்த போதைப் பொருள் விஷயமும் வெளிவந்திருக்கிறது. குறிப்பாக அதிமுக முன்னாள் நிர்வாகியாக இருந்த பிரசாத் அவர்களுடைய அந்த ஒரு நபரும் சிக்கியிருக்கிறார் என்றும் தெரிவித்திருக்கின்றனர். குறிப்பாக பார்த்தோம் என்றால் அவரிடம் இருந்தே நடிகர் srikanth நாற்பது முறை இந்த கொக்கைன் வாங்கி இருப்பதாகவும் தெரிவித்திருக்கின்றனர். அந்த வகையில் தான் அவருக்கு நேரடியாக அந்த சம்மன் என்பதும் தொடர்ச்சியாக அனுப்பப்பட்டிருந்தது. இன்று காலை சம்மன் அனுப்பப்பட்ட நிலையில் அவர் நேரடியாக நுங்கம்பாக்கம் காவல் நிலையத்திற்கு வருகை தந்து ஆஜராகியிருந்தார். அவரிடம் காவல்துறையினர் தொடர்ச்சியாக பல்வேறு கோணங்களில் கேள்விகளை முன்வைக்கப்பட்டதில் அவருக்கான அந்த இரத்த பரிசோதனை என்பது செய்யக்கூடிய சூழல் என்பதும் நிலவி இருக்கிறது. கிட்டத்தட்ட உறுதி செய்யப்பட்டதற்கு பிறகாக அவருக்கான அந்த இரத்த பரிசோதனை என்பதும் செய்யப்படும் என்றும் தெரிவித்திருந்தனர். அந்த வகையில் தான் கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில் அவருக்கான அந்த இரத்த பரிசோதனை என்பதும் செய்யப்பட்டு மருத்துவ குழுவினரிடமிருந்து உறுதி செய்யப்பட்ட தகவலை அளிக்கப்பட்டதன் பிறகாக தற்போது இந்த கைது நடவடிக்கை என்பதும் செய்யப்பட்டிருக்கின்றது. தற்போது பார்த்தோம் என்றால் இந்த காவல் நிலையத்தில் தொடர்ச்சியாக srikanth இடம் மட்டுமே இரண்டு மணி நேர விசாரணைக்கு பிறகாக அவர் வாங்கியிருப்பதும் அதே போல போதைப் பொருளை உட்கொண்டிருப்பதும் நிரூபணமான பிறகுதான் அவர் கைது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பது என்றும் காவல்துறையினர் ஒரு புறம் தகவல் என்பதனை தெரிவித்திருக்கின்றனர். தற்போது இந்த விசாரணையின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டுள்ள srikanth அவர்களுக்கு உடல் முழு பரிசோதனை செய்வதற்காக மீண்டும் அந்த காவல் மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்படுவதாகவும் தகவல்கள் தெரிவித்திருக்கின்றனர். அதன் பிறகாகவே நீதிமன்றத்தில் ஆஜர் செய்யப்பட்டு அவருக்கான அந்த சிறையில் அடைக்கப்படுவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த மாதம் இந்த பிரச்சனை என்பது தொடங்கப்பட்ட இடத்தில் இருந்தே அவரிடம் பிரசாத்திடம் விசாரணை என்பது தொடங்கப்பட்ட நிலையில் இந்த லைன் என்பது, அதாவது கொக்கைன் விற்பனை என்பது செய்யப்பட்டிருக்கக்கூடிய டீலிங் நம்பர்கள், அதாவது நபர்களை பொறுத்தே இந்த வழக்கு என்பதும் முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் தான் தொடர்ச்சியாக பதினோரு நபர்கள் இதில் ஈடுபட்டிருப்பதாகவும் தெரிவித்திருக்கின்றனர். அவர் அளித்த புகாரின் அடிப்படையில் தான் இந்த விசாரணை என்பது முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக விசாரணையில் பார்த்தோம் என்றால் பிரசாத்திடம் இருந்து நடிகர் நடிகரிடம் அடுத்த படத்திற்கான படப்பிடிப்பு என்பது தொடர்ச்சியாக நடைபெற்று வருவதாகவும் தெரிவித்திருந்த நிலையில்தான் srikanth என்பது இதில் சிக்கப்பட்டிருப்பார் என்று முதற்கட்ட தகவலின் அடிப்படையிலும் தெரிவித்திருக்கின்றனர். srikanth பெயரை சொன்னதும் அதற்கான விசாரணை என்பது முன்னெடுக்கப்பட்டது. பல முறை அவர்கள் இந்த பார்ட்டியின் போது நேரடியாக வந்திருப்பதாகவும் அவர் அந்த போதைப் பொருளை எடுத்திருப்பதாகவும் தான் கண்முன்னே பார்த்திருப்பதாகவும் சொன்னதன் அடிப்படையில் தான் அவரை விசாரணைக்கு முற்படுத்த வேண்டும் என்றும் காவல்துறையினர் முதலில் சம்மன் என்பதும் அனுப்பப்பட்டிருந்தனர். அதன் பிறகுதான் அவர் நுங்கம்பாக்கம் காவல் நிலையத்திற்கு இன்று அதிகாலை ஆஜராக காலை ஆஜராக்கப்பட்ட நிலையில் தற்போது அதற்கான விசாரணை என்பதும் செய்யப்பட்டு உறுதி செய்யப்பட்ட நிலையில் கைது செய்யப்பட்டு இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இதன் பிறகாகவே அடுத்ததாக ஸ்ரீகிருஷ்ணா அவருக்கான அந்த ஒரு புகார், அந்த ஒரு விசாரணையின் அடிப்படையில் அடுத்த பெயர் அடிபட்டு இருப்பதால் அவரிடமும் விசாரணை செய்வதற்காக காவல் காவல்துறையினர் தொடர்ச்சியாக அவர் இல்லத்திற்கு சென்று பார்த்திருக்கின்றனர். அவர் படப்பிடிப்பு தளத்திற்காக வேறு ஒரு இடத்தில் இருப்பதன் காரணமாகவும் அவருக்கான தகவல் தெரிவிக்கப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. அதன் பிறகாக அவரிடமும் விசாரணை செய்யப்பட்டது. இந்த போதைப் பொருள் வழக்கில் இந்த வழக்கில் எத்தனை நபர்கள் உள்ளார்கள் என்று அடுத்த கட்ட தகவல் தான் தெரிய வரும் என்றும் காவல்துறை தரப்பில் தெரிவித்திருக்கின்றனர். அடுத்ததாக தற்போது ஸ்ரீகாந்துக்கான அந்த முதல் முழு உடல் பரிசோதனை செய்யப்பட்டதற்கு பிறகாக நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு தொடர்ச்சியாக அந்த விசாரணை என்பது முற்படுத்தப்படும் என்றும் தகவல் தெரிவித்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இன்னும் சில நிமிடங்களில் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய நடிகர் srikanth அவர்கள் நுங்கம்பாக்கம் காவல் நிலையத்திலிருந்து முழு உடல் பரிசோதனை செய்வதற்காக கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்படுகிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
விளம்பர திமுக ஆட்சியில் போதை கலாச்சாரம் தமிழகத்தில் அதிகரித்து வரக்கூடிய நிலையில் இன்று பிரபல நடிகர் srikanth கைது செய்யப்பட்டிருப்பது மிகப்பெரிய அதிர்ச்சியை உண்டாக்கியிருக்கிறது. இது தொடர்பான விரிவான விவரங்களை நேரலையில் வழங்கியமைக்கு நன்றி ஸ்ரீ சந்தோஷ்.